வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து வாழ்க்கையை பற்றி பேசலாம். வாழ்க்கையில் முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுவோம், எனக்கு நல்ல வேலை கிடச்சா போதும்னு வேலையிலே முன்ன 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 ஏறி பார்ப்பாங்க, அப்ஸ்கில் பண்ணிப்பாங்க. நம்ம இப்போ என்ன பேச்சை கேட்குறவங்கெல்லாம் அப்ஸ்கில் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. ஆனால் எல்லாரும் நம்ம பண்ணுறது ஒரு பெரிய தப்பு. நம்ம வந்து ஒரு சிங்கிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை நம்பி இருப்போம். இந்த சிங்கிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம்ங்கிறது ரொம்ப ரிஸ்கான மேட்ரு. நம்மளை மிடில் கிளாஸ் அப்படின்னு நம்மளே சொல்லிப்போம், இல்லை அப்பர் மிடில் கிளாஸ் சம்பளம். ஒரு பையன் 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறான் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அந்த பையனை நம்பி அவன் ஒய்ஃபு 2 பசங்க இருக்காங்கன்னா அவன் சம்பளம் வந்து கபால்னு 1.5 லட்சத்தை 4ஆல் பிரிச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கு 40,000 ரூபா கூட வராது, 35,000 ரூபா தான் வரும். ஒரு அப்பா அம்மாவை சேர்த்தீங்கன்னா இன்னும் கம்மியாக போயிடும். ஒரு அப்பா அம்மா, ஒரு ஒய்ஃபு, 2 பசங்க, 5 பேர் ப்ளஸ் அவன் ஒருத்தன் 6 பேர் 1.5 லட்ச ரூபான்னா 20,000 ரூபா 25,000 ரூபா தான் இன்கம். அவனுக்கு சொந்த வீடு இல்லைன்னா அவனால் மேனேஜே பண்ண முடியாது. அப்பா அம்மாவோட ஹெல்த்து, பசங்களோட ஸ்கூல் ஃபீஸு, மாதம் மாதம் செலவு, இது எல்லாமே சாவடிச்சிடும். ஒய்ஃபும் சம்பாதிச்சாங்கன்னா தான் முடியும். அப்படியே ரெஸ்பான்சிபிலிட்டி கம்மியாக இருந்தாலும் வாய்க்கும் வயிற்றுக்கும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா 1.5 லட்ச ரூபா சம்பளங்கிறது டாப் 1% இந்தியாவில் போயிடும். அதே சமயத்தில் பாம்பே மாதிரி ஊர், மெட்ராஸ்லேயே அது உண்மை. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஒரு பையன் பொண்ணு இருக்கிறாங்க, அவங்க லோவர் மிடில் கிளாஸில் இருப்பாங்க. அவங்க 4 பேரும் வேலை செய்வாங்க. ஒரு அம்மா ஒரு 3 வீட்டில் சமைப்பாங்க, 4 வீட்டில் சமைப்பாங்க. ஒரு 30,000 40,000 30,000 35,000 ரூபா வாங்குவாங்க. சில வீட்டில் சில சாமான்கள்லாம் கொடுப்பாங்க. எல்லாம் வேல்யூ போட்டிங்கன்னா 30,000 35,000 ரூபா இருக்கும். ஹஸ்பண்ட் எங்கேயாவது வேலை செய்வார், வண்டி ஓட்டுறாருன்னே வச்சுக்கோங்க, வண்டி ஓட்டுறாரு, அவர் 30,000 ரூபா சம்பாதிப்பார். இந்த பசங்க இப்போ காலேஜ் கில்லேஜ் வரைக்கும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அவங்கெல்லாம் ஒரு 2 பேரும் 40 40 சம்பாதிப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் வந்து 30 30 60 ப்ளஸ் ஒரு 80 1,40,000 ரூபா சேர்த்துருவாங்க. உங்களுக்கு 1.5 லட்ச ரூபாவில் டேக்ஸு அந்த ப்ராப்ளம் தான் வரும். இவனுக்கு எல்லாமே கேஷ் இன்கம்மு, டேக்ஸ் வரும். இப்போ அர்பன் கம்பெனியில் பையன் ஏதாவது அது மாதிரி வேலையெல்லாம் பண்ணான்னா டேக்ஸுங்கிற பேரே வராது. அவங்களுக்கு 1.5 லட்ச ரூபா கையில் நிற்கும். உங்களுக்கு 1.5 லட்ச ரூபா கையில் நிற்கணும்னா நீங்கள் 2 2.25 லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்கணும். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும், ரொம்ப கம்மியாக நீங்கள் சேஃப்டியை நோக்கி போகணுன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோ ஆஃப் இன்கம் நீங்கள் டைவர்சிஃபை பண்ணணும். That is ஒரு சைடு ஹசில். கம்பெனியில் வேறு வேலை செய்கிறீங்கன்னா அது இல்லாமல் இன்னொரு வேலையை சைடில் நீங்கள் செய்ய ஆரம்பித்து ஸ்லோவாக ஒரு அமௌண்ட் வர ஆரம்பிக்கணும். இப்போ நீங்கள் ஒரு கிராஃபிக் டிசைனர் இது மாதிரி இருந்தீங்கன்னா வெளியில் சின்ன சின்ன வேலை பண்ணிங்கன்னா கம்பெனியில் 50,000 60,000 ரூபா சம்பளம் வந்தாலும் வேலையில் ஒரு 10-15 வேலை எடுத்திங்கன்னா இன்னொரு 60,000 ரூபா வரும். இது சைடு ஹசில். அது மாதிரி உங்கள் ஹாபியே ஒரு செகண்ட். நீங்கள் இப்போ வேலையில் என்ன செய்கிறீங்களோ அந்த வேலையே நீங்கள் செய்யணும்னு கிடையாது. வேறு ஏதாவது ஒரு சைடு ஜாபும் எடுத்து சைடு ஹசில் நீங்கள் செய்யலாம். அது மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு பெரிய பாடகர், கம்பெனியில் ஒரு சம்பளம் இருக்கும், பட்டு சைடில் பாட்டில் ஒரு இன்கம் வரும், பாட்டு சொல்லி கொடுத்து ஒரு இன்கம் வரும். இதெல்லாம் நம்மளுக்கு சைடில் ஓடிட்டே இருக்கும். இது வந்து ஒரு டைவர்சிஃபைடு இன்கம். இல்லை உங்கள் தாத்தா முப்பாட்டார் காலத்தில் தான் நீங்கள் வீடு வாங்கியிருந்தீங்கன்னா அந்த வீட்டில் டீ வாடகை கொடுத்து சம்பாதிக்கலாம். நீங்கள் மெட்ராஸ் மாதிரி ஊரில் லேண்டு உங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிதுன்னா காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷனை 3 வருஷத்தில் 4 வருஷத்தில் ரிட்டர்னாக எடுத்துடலாம். பட் ஆனால் நீங்கள் இன்றைக்கி போய் லேண்டு வாங்கி அதை பண்ண முடியாது. அது உங்கள் சொந்தக்காரங்களோ அப்பாவோ தாத்தாவோ கொள்ளு தாத்தாவோ எவனோ ஒருத்தன் முன்னாடியே லேண்டை வாங்கி போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் அன்றைக்கி அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிடலாம். நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுறவங்களும் எனக்கு தெரியும். அது ஒரு செகண்ட் இன்கம் வரும். காலத்தில் இந்த செகண்ட் இன்கமே ஃபஸ்ட் இன்கமாக மாறிடும். அது மாதிரி உங்களுக்கு வேரியஸ் சோர்சஸ் ஆஃப் இன்கம், பாட்டு பாடலாம், சைடில் வேலை பண்ணலாம், வாடகை கூடலாம், புஸ்தகம் எழுதலாம், உங்கள் ஹாபியே நீங்கள் சைடில் பண்ணலாம். இது மாதிரி உங்கள் போர்ட்ஃபோலியோவை நீங்கள் டைவர்சிஃபை பண்ணியாகணும். எவ்வளோ உங்கள் ஒய்ஃபை டெஃபினட்டாக நீங்கள் ஸ்பௌஸ் ஒர்க் பண்ணணும். அவங்களும் சைடில் இந்த மாதிரி இன்கம் தான் அவங்க பேரில் வரலாம். உங்கள் மெயின் இன்கம் 1 லட்ச ரூபான்னா இன்னொரு 1 லட்ச ரூபா டைவர்சிஃபைட் சோர்ஸ்லேருந்து வரணுங்கிறது என்னோடய தியரி. ஏன்னா ரிட்டையர் ஆகிறதுக்குள்ளே அந்த டைவர்சிஃபைட் சோர்ஸ் ஆஃப் இன்கமே மெயின் சோர்ஸாக மாறணும். இதை வந்து உங்கள் ரிஸ்க்கை நீங்கள் மேனேஜ் பண்ணுறது. இந்த ரிஸ்க்கை மேனேஜ் பண்ணுறதுல உங்கள் ஹெல்த்தும் டேர்ம் இன்சூரன்ஸும் நீங்கள் டெஃபினட்டாக தனியாக சைடில் எடுத்து வைக்கிறதுங்கிறது நல்லது. ஏன்னா இன்றைக்கி மோஸ்ட் இந்தியன் ஹவுஸ் ஹோல்டில் ஒரு பெரிய மெடிக்கல் எமர்ஜென்சி வந்தாலே அவங்க லைஃபு போயிடும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். உங்கள் பசங்க படிப்பு இது எல்லாமே நீங்கள் கம்ஃபர்டபுளாக ரிட்டையர் ஆகணும்னா உங்களோட சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை நீங்கள் டைவர்சிஃபை பண்ணி கம்ப்ளீட்டாக வேறு வேறு இடத்துல வைக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டும் அது மாதிரி தான். எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரே இடத்துல போட்டிங்கன்னா ஒன்றுமே வராது. கடைசியில் கஷ்டத்தில் தான் போய் முடியும். ஏன்னா பணம் வீக்கங்கிறது பயங்கர ஜெட் ஸ்பீடில் அது வளர்ந்துட்டே போகும். கண்ணை திறந்து கண்ணை மூடுறதுக்குள்ளே நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. முன்ன மாதிரி வீடு வாங்கலாம்னா இன்றைக்கி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 8.25%. அப்புறம் வீட்டுக்கு யானை விலை குதிரை விலை சொல்லுவான். நீங்கள் என் opinion better off renting your house then போய் நீங்கள் வீட்டை வாங்குறது தவிர. ஆனால் அதே சமயத்தில் கோல்டு பீஸ்லேயே இத்தனை போன 5 வருஷத்தில் நான் நகையை சேர்த்துருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒரு 300 350 400 கிராம் இருக்கும். ஆவரேஜ் 4000லேருந்து 4500 வரைக்கும் வரும். 5000 கூட போகலாம். ஆனால் இன்றைக்கி 8000 ரூபா ஒரு கிராம்னா ஒரு கிராமுக்கு 3000 ரூபா கண்ணுக்கு முன்னாடி பார்த்துட்டீங்க. ஸோ எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் ரைட்டு, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் தப்பு அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. எது ரைட்டு எது தப்புன்னு சொல்லவே முடியாது. எவ்வளோ பணத்தை உங்களால் ரிஸ்க் எடுக்க முடியும், எவ்வளோ பணத்தை ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். ரிஸ்க் எடுக்க முடியாதுங்கிற பணத்தை தப்பான இடத்துல போட்டிங்கன்னா மாட்டிப்பீங்க. ஸோ உங்கள் ரிஸ்க் என்ன, லெவல் ஆஃப் ரிஸ்க் என்னன்னு தெரியணும். அதுக்கு ஏற்ற மாதிரி சில பணத்தை பேங்க்லேயே வைக்கணும், சில பணத்தை வந்து பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணி இன்ட்ரெஸ்ட் வாங்கணும், சிலதை ஈக்விட்டியாக இன்வெஸ்ட் பண்ணணும், சிலதை கோல்டாக ஆக்கணும். கோல்டு எமர்ஜென்சி பணம்னு சில பேர் தனியாக எடுத்து வைப்பாங்க. என் கணக்கில் கோல்டே எமர்ஜென்சி பணம். ஆத்திர அவசரத்துக்கு கோல்டு பீஸை விற்கலாம். 2 நாளில் இன்றைக்கி விற்றீங்கன்னா நாளைக்கு காத்தால பணம் வந்துடும். இல்லை நகையாக வாங்கி உங்களுக்கு ஆத்திர அவசரம்னா கொண்டு போய் பிளெட்ஜ் பண்ணிடலாம். பேங்க்கில் இருக்கிற பணத்தை எப்போ வேணால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாண்டில் போடலாம். பாண்டுங்கிறது வட்டி தான் கொடுக்கும். அந்த வர பணத்தை நீங்கள் வேலை இருக்கிற வரைக்கும் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போகலாம். வர வட்டியை தெருவாக நம்மளுக்கே தெரியாமல் பெருசாக வளரும். நாளைக்கு பசங்களை படிக்க வைக்கணும்னா அது கை கொடுக்குற மாதிரி எதுவும் கை கொடுக்காது. ஸோ தங்கம், ஸ்டாக்கு, பாண்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொஞ்சம் கொஞ்சம் மாதம் மாதம் நீங்கள் சிப் மாதிரி கூட இண்டெக்ஸ் ஃபண்டில் போடலாம். இதெல்லாம் லாங் டேர்மில் கை கொடுக்கும். ஷார்ட் டேர்மில் கை கொடுக்கறது உங்கள் பேங்க்கில் இருக்கிற பணமும் நீங்கள் பாண்டாக வச்சுருக்கிறத விற்றீங்கன்னா லாஸ் இல்லாமல் வந்துடும், ஆனால் வட்டி போயிடும். மூணாவது, நீங்கள் வந்து இந்த சைட் ஸ்கில்லை டெவலப் பண்ணுறது, அதுலேருந்து வர பணத்தை தனியாக இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுங்கிறது உங்களுக்கு பெரிய ஹெல்ப்பை கொடுக்கும். இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் மாதிரி சுச்சுவேஷன் இருந்ததுன்னா நீங்கள் கொண்டு போய் ரியல் எஸ்டேட்டில் போட்டிங்கன்னா அண்டு இன்றைக்கி பேசிக் வட்டியே 8.25 8.5% சொல்லிடுவான். அந்த ரேட்டில் நீங்கள் வட்டி வாங்கி வீடு கட்டணுன்னா வீட்டுக்கு வாங்கின காசு செலவோட வட்டி செலவு போய் ஈஸியாக 15 வருஷத்தில் லோனை முடித்தா கூட கட்டணத்தோட டபுள் பங்கு கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதனால் உங்கள் ரிஸ்க்கு ப்ரொஃபைல் என்ன, எந்தெந்த ரிக்குவயர்மெண்ட்டுக்கு எந்தெந்த பக்கெட்டில் போடணும், எந்த ஸ்டாக்ஸில் போடணும், ஸ்டாக்ஸில் எல்லா செக்டர்லையும் இருக்கான்னு பார்க்கணும். இது எல்லாமே ஒரு ஸ்கில்லு. இதெல்லாம் ஒரு டைவர்சிஃபிகேஷன். இதை வந்து ஜான் டெம்பிள்டன் பாஷையில் போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபிகேஷன் பாரு. சிலது ஸ்டாக் இருக்கும், சிலது இண்டெக்ஸ் ஃபண்ட் இருக்கும், சிலது பாண்டாக இருக்கும், சிலது கோல்டாக இருக்கும், சிலது கேஷாக பேங்க்கில் இருக்கும். இது மாதிரி இருந்தால் தான் உங்கள் போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ. அது மாதிரி இருந்தால் தான் என்ன பெரிய ப்ராப்ளம் வந்தாலும் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்தியா மட்டும் இன்வெஸ்ட் பண்ணாமல் இப்போ வெளிநாட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதை பற்றி பல வீடியோக்களில் பேசியிருக்கிறேன். ஜப்பானு, ஸ்வீடனு, அமெரிக்கா இது மாதிரி கம்பெனியில் இருக்கிற ஸ்டாக்கை பற்றி கண்ட்ரியில் இருக்கிற ஸ்டாக்கையும் பார்த்துருக்கோம். ஸோ கண்ட்ரி ரிஸ்கையும் நீங்கள் மிட்டிகேட் பண்ண முடியும். இதெல்லாம் என்னன்னு புரிஞ்சுட்டு உங்கள் போர்ட்ஃபோலியோ இன்கம் ஸ்ட்ரீமை நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணாலே லைஃப்பில் பாதி கவலை காணாமல் போயிடும். ப்ரெஷருங்கிறது இருக்கவே இருக்காது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.